சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகள். எனக்கு இளைஞர்கள் தேவை. இளமையும் வலிமையும் ஆரோக்கியமும் கூர்மையான அறிவும் உள்ளவர்களே இறைவனை அடைய முடியும் என்று வேதங்கள் கூறுகின்றன. தமிழ் இளைஞர்களே, என் நம்பிக்கை உங்களிடம்தான் இருக்கிறது. உங்கள் நாட்டின் அழைப்பிற்கு செவி சாய்ப்பீர்களா? என்னை நம்புவதற்கான துணிவு உங்களிடம் இருக்குமானால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பொன்னான எதிர்காலம் இருக்கும். எந்த பிரிவாவது ஓம் என்பதை சின்னமாக வைப்பதில் தங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று கருதுமானால் தன்னை இந்து என்று அழைத்துக் கொள்ளும் உரிமை அதற்கு கிடையாது. நம் நாட்டின் ஆன்மீகம் மற்றும் லௌகிக கல்வி எல்லாமே நம் சொந்த கைகளில் இருக்க வேண்டும். முடிந்தவரை அது தேசிய வழியிலும் தேசிய அமைப்புகளின் மூலமும் தரப்பட வேண்டும். நீங்கள் ஐந்து ஐந்து கருத்துக்களை நன்கு கிரகித்து அவற்றை உங்கள் வாழ்க்கையாக நடத்தையாக பரிணமித்து நிற்க செய்ய முடியுமானால் ஒரு புத்தக சாலை முழுவதையும் மனப்பாடம் செய்தவனை விட நீங்கள் அதிகமாக கல்வி பெற்றவர் ஆவீர்கள். வாழ்க்கையை வளப்படுத்துகின்ற, மனிதனை உருவாக்குகின்ற, குணத்தை மேம்படுத்துகின்ற கருத்துக்களை ஜீரணம் செய்யத்தக்க கல்வியே நாம் வேண்டுவது. நாம் வணங்க வேண்டிய முதல் கடவுள் நம் நாட்டு மக்களே. ஒருவரோடு ஒருவர் பொறாமை கொண்டு சண்டையிடுவதற்கு பதிலாக இவர்களை நாம் வழிபட்டாக வேண்டும். தேவை சித்த சுத்தி, இதய தூய்மை. அது எவ்வாறு வரும்? முதலில் விராட்டை, அதாவது உங்களை சுற்றி இருப்பவர்களை வழிபடுங்கள். வழிபடுங்கள். வழிபாடு, அதுதான் அந்த சமஸ்கிருத சொல்லுக்கு சரியான பொருள். நம்மை சுற்றிலும் காண்கின்ற விராட் தெய்வத்தை வழிபடாமல் வேறு வீண் தெய்வங்களை நாம் தேடி செல்ல வேண்டுமா? இந்த தெய்வத்தை முதலில் வணங்கினால் பிற எல்லா தெய்வங்களையும் வணங்கும் திறன் பெறுவோம். மகத்தானதோர் எதிர்கால இந்தியாவை உருவாக்க வேண்டுமானால் ஆற்றலை சேர்ப்பதிலும் சங்கல்பங்களை இணைப்பதிலும் தான் இருக்கிறது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், எதிர்கால இந்தியா முற்றிலும் அதையே சார்ந்திருக்கிறது. ஒரு கோடியில் பிராமண லட்சியம் உள்ளது, மற்றொரு கோடியில் உள்ளது சண்டாள லட்சியம். நமது வேலையெல்லாம் சண்டாளனை பிராமண நிலைக்கு உயர்த்துவதுதான். இனி வரப்போகின்ற சத்திய யுகத்திலும் ஜாதிகளெல்லாம் சிறிது சிறிதாக மாறி முதலில் இருந்த பிராமண நிலைக்கு செல்ல வேண்டும். இந்தியாவில் உள்ள ஜாதி பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழி இதுதான். ஜாதி பற்றிய ஒரு விளக்கம் மகாபாரதத்தில் காணப்படுகிறது. சத்தியுகத்தின் ஆரம்பத்தில் பிராமணர்கள் என்ற ஒரு ஜாதியினரே இருந்தார்கள். அதன் பிறகு பல்வேறு தொழில்களை செய்ததன் காரணமாக அவர்கள் தங்களுக்குள் பல்வேறு ஜாதிகளாக பிரிந்தார்கள். இதுதான் ஜாதி பிரச்சனைக்கு உண்மையான அறிவுபூர்வமான ஒரே விளக்கம்.